ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காய்கள் எதுவும் இல்லாமல் டேஸ்டியான பருப்பு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்துக்கிறலாம். பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவோம். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிறலாம். ரெண்டு தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி இந்த பருப்பு கூட சேர்க்க போகிறோம். பொடியாக கட் பண்ணி இந்த பருப்பு கூட சேர்த்தாச்சு. நம்ம இந்த பருப்பு எடுத்தோம்ல, அந்த பருப்பு எடுத்த கிளாஸில் பருப்பு எடுத்த கிளாஸில் அஞ்சு கிளாஸ் தண்ணி வர அளவுக்கு ஊற்றி அடுப்பில் வச்சுருங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் அளவுக்கு எடுத்து உரித்து வச்சுக்கிறலாம். பருப்பு நல்லா பொங்கி வந்துருச்சு. உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். பச்சை மிளகா மூணு, காஞ்ச மிளகா ஒரு நாலு மிளகா எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இப்படி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கரலாம். ஜீரகம் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக போடுறோம், காஞ்ச மிளகா காரத்துக்காக. இது ரெண்டுமே மொத்தமாக போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டிக்கிறலாம். இது கூட இது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு நல்லா கிண்டி வதக்கிக்கிறலாம். நம்ம வதக்கிறது நல்ல வெங்காயம் எல்லாம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். அப்போ தான் நம்ம குழம்புல இருக்கிற இந்த வெங்காயம் எல்லாம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி குழைய வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த வதக்கி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா மசிக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி மசிச்சுக்கலாம். மசிக்கிறது வந்து நம்ம கையில் தொட்டாலும் நல்லா கூழ் மாதிரி கொல கொலன்னு இருக்கிற மாதிரி நல்லா மசிச்சிடலாம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் குறுநல் குறுநலாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா மசித்ததுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். கிண்டி விட்டதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மிளகாவோட டேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டது நல்லா கொதித்து வந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொதித்து வந்துருச்சு. கொதித்து வந்ததை ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். நம்ம காய் போட்டு வைக்கிறத விட இப்படி வைக்கிறது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட பூண்டு ஊறுகாய், இப்போது மாம்பழ சீசன், அதனால் மாம்பழம் எடுத்துருக்கிறேன். இது கூட ஆம்லேட் கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறந்துடாமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.